பள்ளி மாணவர்கள் அரையாண்டு தேர்வு விடுமுறையில் உள்ள நிலையில் பள்ளிகள் திறப்பு தள்ளி போகும் என்ற ஒரு முக்கிய செய்தி வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சங்கரன். சங்கரன், வணக்கம். பள்ளிகள் திறப்பு தள்ளி போகும் என்ற தகவல் நமக்கு சொல்வது என்ன? என்ன காரணம் இதனுடைய பின்னணியில விரிவா?
செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஈவினிங்ப்பா. மணி பார்த்தீங்கன்னா ஆறரை கிட்டே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் நியூஸ் வந்தாச்சு நியூஸ் சேனல்ஸ்லேருந்து. இன்னும் நம்முடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சிட்டு இருந்து வந்தால் மட்டும் போதும். இன்னும் சற்று நேரத்தில் நம்ம லைவ் வர போகிறோமா. ஏழு மணிக்கு ஆல்ரெடி ஷெட்யூல் போட்டு வச்சாச்சு. லைவ் பார்த்தீங்கன்னா போட்டு வச்சாச்சு. அதில் போயிட்டு வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏழு மணிக்கு இல்லை ஏழே காலுக்கு நம்முடைய சேனல்ஸ் லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். லைவ் வந்தோடனே பார்த்தீங்கன்னா இன்னும் சற்று நேரத்தில் லைவ் வந்து அடுத்த ஒரு நொடியில் ஏழரை மணிக்குள்ள மேக்ஸிமம் உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மேக்ஸிமம் ஏழரை மணிக்குள்ள வந்துரும்பா. நம்ம சொன்னது போலவே லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணால் கொடுக்க போகிறாங்க. ஓகேவா? ஸோ இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா ஃபேக் கமெண்ட் போ இந்த வியூஸ் கோப் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கேன், ஃபேக்காக வியூஸ் வீடியோ போடாதப்பா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை கிட்டத்தட்ட ஐநூறுலேருந்து ஆயிரம் கமெண்ட் கூட வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கெல்லாம் பதிலடியாக பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கவர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே கொடுத்துட்டாங்க. நல்லா வேலை இல்லைன்னா என்ன பண்ணிருப்பீங்க நீங்கள்? என்ன அவ்வளோதான் ரோஸ்ட் பண்ணிட்டு வறுத்து எடுத்துருப்பீங்க என்ன? ஸோ அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அவங்களே கொடுத்துட்டாங்க. இன்னும் சற்று நேரத்தில் லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டே வரப்போகுது. ஓகேவா? இன்னமும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சந்தேகமே தேவையில்லை, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஆல்ரெடி நம்ம ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கும், மூணு லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு போயிடலாம். அடுத்தபடியாக இந்த அரையாண்டு தேர்வு விடுமுறையை பார்த்தீங்கன்னா எப்போ லீவ் ஸ்கூல் ரீஓப்பன் எப்போ பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ஜனவரி ஆறாம் தேதி, அதாவது பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை வருகின்ற திங்கட்கிழமை ஸ்கூல் ரீஓப்பன் பண்ண போகிறாங்க. ஓகேவா? மற்றும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் பண்ண அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா அந்த அரையாண்டு தேர்வு நடத்தாத மாவட்டங்களில் அரையாண்டு தேர்வு நடத்துவாங்க. மற்றும் டென்த் லெவன் டுவெல்த்துக்கு ஃபர்ஸ்ட் டிவிஷன் எக்ஸாம் நடத்த போகிறாங்கப்பா. மற்றும் இப்போ நம்ம லைவ் போட முடியாது, ஏழை காலுக்கு லைவ் இல்லை. அதை பண்ணால் நான் ஃபேஸ் ரிவீலோட லைவ் போடலான்னு இருக்கேன். என் ஃபேஸை காட்டிட்டே லைவ் போடலான்னு இருக்கேன். அதை பண்ணி ஆஃபீஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலான்னு இருக்கேன். எப்படி ப்ரோ ஃபேஸ் ரிவீல் பண்ணலாமா இல்லையா, இல்லை லைவ் மட்டும் போடுங்க ப்ரோ, இல்லை லைவே வேணாம் ப்ரோன்னு சொன்னீங்கன்னா அது என்ன சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. லைவ் போடலாமா வேணாமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் லைவ் எத்தனை மணிக்கு போடலாம்னு கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் நான் ஃபேஸ் ரிவீல் பண்ண போகிறேன். என் ஃபேஸ் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்ஸ்டாகிராமில் கௌதம் அண்டர் ஸ்கோர் மீடியா இதுதான் ஐடிப்பா. புதுசாக நம்ம ரீல்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் மாதிரி ஆகலாம்னு சொல்லி ஒரு ட்ரை பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி ஒன் ஏஜில் எப்படி நம்ம ஆஃபீஸும் போயிட்டு யூடியூப்பையும் பார்த்துட்டு ஃபிட்னஸும் பண்ணிட்டு மற்றும் இன்ஃப்ளூயன்சர் லைஃப் ஸ்டைலுக்குள்ள உள்ளே வந்திருக்கேன். நீங்கள் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம பெரிய லெவலில் ரீச் ஆகலாம். Gowtham Media fame. இப்போ வீடியோ பார்க்குறீங்க, கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு ஐம்பதாயிரம் பேர்லேருந்து ஒரு லட்சம் பேர் பார்ப்பீங்க. ஒரு லட்சம் பேர் வந்து இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணால் அதெல்லாம் நடக்காத காரியம் நினைக்கிறேன். ஸோ நடந்தால் ஒரு மிகப்பெரிய ஒரு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். கௌதம் அண்டர் ஸ்கோர் மீடியா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்குது. ஸோ நான் கமெண்ட் பாக்ஸ்லேயே பின் பண்ணுறேன் இன்ஸ்டாகிராம் ஐடியா. ஓகேவா? ஸோ ஃபாலோ பண்ணணும்னு நினச்சி சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நல்லாயிருக்கும். ஓகேவா? நான் என் ஜிம் பாடி எப்படி மெயின்டைன் பண்ணுறேன், இருபத்தொரு வயசில் எப்படி ஃபிட்டாக மெயின்டைன் பண்ணுறேன். ஸோ ஃபிட்னஸ்ங்கிறது எல்லாத்துக்குமே முக்கியம்பா. ஸோ நீங்களும் ஃபிட்டாக இருங்க. மற்றும் இப்போ லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் அடுத்த செகண்ட் நான் வீடியோ போடுறேன்ப்பா. ஸோ லீவ் அனௌன்ஸ்மெண்ட் தாண்டி நம்ம ஏதாவது பேசிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஓகேப்பா, நம்ம ஸ்கூல் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பற்றி வரலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் டிவிஷன் எக்ஸாம்க்கான அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு அடுத்தது நான் கொடுத்துட்டே இருப்பேன். மற்றும் ஒன் டு நைன்த்துக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் அவங்களுக்கு மட்டுமான்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு மட்டும் கிடையாது. டென்த்து லெவன்த்து டுவெல்த்து எல்லாத்துக்குமே தான் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் இருக்குப்பா. ஸோ don't worry, எல்லாத்துக்குமே லீவ் அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. ஓகேவா? ஸோ இன்னும் சற்று நேரத்தில் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போது. வந்த அடுத்த செகண்ட் நம்முடைய சேனல்ஸ்பா வீடியோ வரப்போதுப்பா. ஸ்டே டியூன்டு. இன்னும் சற்று நேரத்தில் லைவ் நம்ம வரப்போகிறோம். லைவ்ல சந்திக்கலாம் ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ லைவ்ல ஃபேஸ் ரிவீலோட வரேன். அண்ட் உங்களுக்கு உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்குது, என்னென்ன கிளாரிஃபிகேஷன் கேட்கணும், என்கிட்ட பேசணும்னு நினச்சிங்கன்னா அதில் பேசலாம். அண்ட் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிட்டு டெக்ஸ்ட் பண்ணலாம். எல்லாத்தையும் பேசலாம். ஸோ ஓகேங்களா? ஸோ ஓகேப்பா, that's it நினைக்கிறேன். லைவ்ல சந்திக்கலாம் ஸ்டூடெண்ட்ஸ். Bye students, bye.